கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற புதிய திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கடந்த 9 வருடங்களாக ஏரி குளங்களை உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி தண்ணீர் திறக்க வேண்டும் என்று மனுவை மாலையாக போட்டுக்கொண்டு கோஷங்கள் எழுப்பியவாறு வந்தவரால் பரபரப்பு. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவிலில் அரசின் சேவைகள் பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மக்கள் அடிக்கடி அணுகுகின்ற துறைகளான வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தித்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் சமூக ஆர்வலர் கோவிந்த வல்லவ பந்து கடந்த 9 வருடங்களாக நாச்சியார் கோவில் சுற்றியுள்ள 9 ஏரி மற்றும் குளங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி தண்ணீர் திறக்க வேண்டும் என்று கடந்த 9 வருடங்களாக பல்வேறு துறைகளில் மனுக்கள் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று 9 வருடங்களாக பிடித்த மனுக்களை மாலையாக மாட்டிக்கொண்டு தமிழக அரசே தமிழக அரசே அறிவில்லையா அறிவில்லையா என்று முழக்கமிட்டபடி ஏரி குளங்களை உடனே ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி தண்ணீர் திறக்க வேண்டும் என்று திருவிடைமருதூர் ஒன்றிய பெருந்தலைவர் சுபா திருநாவுக்கரசிடம் மனுவை அளித்து நிகழ்ச்சி இடத்தில் அங்க பிரவேசம் செய்ததால் பரபரப்பு நிலவியது. அங்கிருந்த காவல்துறையினர் கோவிந்த வல்லபத் இழுத்து சென்றனர்.